ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் விருச்ச ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விருச்ச ராசி நேயர்களே, ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் இடத்தில் கேதுவோடு அமர்ந்திருப்பதும், ராசிக்கு பாக்கியாதிபதி சந்திரன் 5 6ஆம் இடம் மாறுவதும் வெகு சிறப்பானது. என்னடா 5ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லது செய்வார், 6ஆம் இடத்துல இருக்கும்போது தேய்பிறை சந்திரன் ஆகிறாரு. தேய்பிறை சந்திரன் ஆகும்போது உங்களுக்கு 6ஆம் இடத்துல வரும்போது வெகு மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். ஆடி மாதம் நிறையா பேர் வந்து இந்த செவ்வாய் கேதோட சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு வழக்கு கேஸு சம்மந்தப்பட்ட இழுபறியில் இருந்தது பூராமே நல்லபடியாக முடியும் இந்த மாதம். அதே இது செவ்வாயுடைய அமைப்பு வந்து 10ஆம் இடத்துல இருப்பது ரியல் எஸ்டேட்டு கன்சல்டிங் பூராமே நல்லாயிருக்கும். 10இல் கேதோட சம்மந்தப்படுவது மெடிக்கல் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். அவரோடு சனியுடைய பார்வை பெறுவது இரும்பு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள், விவசாயத்துறை சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்குமே நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். மெயினாக வந்து இந்த செவ்வாய் சனியுடைய செயற்கையுடைய பார்வையுடைய அமைப்பு வந்து பூமியால் விளையக்கூடிய பொருட்களால் நன்மைகள் ஏற்படும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டது 9ல் சூரியன் இருப்பது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அதே இது உங்களுக்கு வந்து 7கூடிய சுக்கிரன் 7இல் ஆட்சி பெற்றிருப்பதும் மனைவி வழியில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். அதே இது கலைத்துறை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். புதிய வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். வேலை தேடும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு நல்ல வேலை அமையும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய யோகத்தை மாற்றத்தை உண்டாக்கும். உங்களுக்கு உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளியூர் சென்றோ அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இந்த விருச்ச ராசி நேயர்கள் வந்து இன்னும் அர்த்தாற்றம சனி விலகலைங்க. என்ன குரு பார்க்குறாரு, இருந்தாலும் கவனம். போக்குவரத்தில் வண்டி வாகனம் போக்குவரத்தில் பையங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி சற்று கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்கள் 50 வயதுக்கு கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம். மெயினாக வந்து சனியுடைய ஆதிக்கம்னாலே நரம்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறை இதுகள்லாம் கவனமாக இருக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்ட இதுகள் பாதிப்புகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் கவனம் தேவை. மனைவி கணவன் மனைவி உறவுகளை நல்ல மேன்மையை உண்டாக்கும். 7இல் சுக்கிரன் ஆட்சி பெற்றது புதிய திருமணத்தை ஏற்படுத்தும். அதாவது வேலை அதாவது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவருக்குமே இந்த வேலை அமைப்புகள் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது கலஸ்தரக்கார ஆட்சி பெறக்கூடாது. கலஸ்தரஸ்தானத்தில் இருந்தாலும் சில இதுகள் இருக்கும், இருந்தாலும் நல்ல அமைப்புகளாக வரன் அமையும் உங்களுக்கு. விருச்சிகராசி நேயர்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பது ஆரோக்கியங்கள் குரு பார்வை இருந்தாலும் சற்று கவனம்.
நிறைய பேர் வந்து சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறனால இந்த வந்து நரம்பு மட்டும் இல்லைங்க, பிபி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இதுகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் உடலை அக்கறை செலுத்துவது நல்லது. அதே மாதிரி வயதான பெற்றோர்கள் பெரியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களும் உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சனிக்கிழமை தோறும் சர்ப்பேஸ்வரரை 2 மிளகு தெய்வங்கள் போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை செய்வது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுறை குமரன். நன்றி, வணக்கம்.